அனைவருக்கும் வணக்கம். சிலருக்கு உடலின் ஏதேனும் ஒரு பகுதியில் கொழுப்பு கட்டிகள் இருக்கும். இதை லிபோமா என்று அழைப்பர். கொழுப்பு திசுக்கள் சருமத்தின் உட்பகுதியில் வளர்ச்சி பெறுவதால் ஏற்படும் நிலைதான் இது. லிபோமாக்கள் புற்றுநோய் கட்டிகள் அல்ல மற்றும் அது புற்றுநோய் கட்டிகளாகவும் மாறாது. இது பெரும்பாலும் கழுத்து, தொடை, அக்குள், மேற்புற கைகள் போன்ற இடங்களில்தான் வரும். சிலருக்கு இந்த கட்டிகள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரும். இப்படி கொழுப்பு திசு கட்டிகள் வளர்ச்சி பெறுவதற்கான காரணங்கள் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மரபணுக்கள், உடல் பருமன் மற்றும் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் போன்றவற்றால் வர வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. முக்கியமாக இந்த கட்டிகள் எவ்வித வலியையும் தராது. அப்படியே வளர்ந்தாலும் மிகவும் மெதுவாகவே வளர்ச்சி பெறும். இந்த கட்டிகளை போக்க அறுவை அல்லது லேசர் சிகிச்சைகளை தான் மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். இருப்பினும் இந்த சிகிச்சைகளால் மீண்டும் லிபோமா வராது என்ற உறுதியும் இல்லை. ஆனால் இந்த பிரச்சனைக்கு இயற்கையான வழிமுறை ஒன்று உள்ளது. இதற்கு தேன் மற்றும் மைதா மாவை சரிசம அளவில் எடுத்து ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து கட்டிகளின் மீது தடவி ஒரு பேண்டேஜை மேலே ஒட்டிக்கொண்டு 36 மணி நேரம் கழித்து கழுவி மீண்டும் புதிய கலவையை தடவ வேண்டும். இப்படி 8 நாட்களுக்கு செய்து வந்தால் கொழுப்பு திசு கட்டிகள் கரைந்திருப்பதை காணலாம். தேன் மற்றும் மாவு கலவை வெளிக்காயங்கள் மற்றும் புண்களுக்கு நல்ல நிவாரணியாக இருக்கும். அதிலும் தேனில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கட்டிகளை கரைய செய்து அவ்விடத்தில் இரத்த ஓட்டத்தை தூண்டும். உடலில் கொழுப்புகள் தேங்காமல் இருப்பதற்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸை குடியுங்கள். மேலும் கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.